Hi viewers, welcome to Tamil siddha cure channel. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கண்கள் வந்து எப்போவுமே நல்லா இருக்கணும், கண்கள் வந்து பார்வை நல்ல தெளிவாக தெரியணும், கண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, கண்ணாடி போடவே கூடாது அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா, தினமும் வந்து உணவில் வந்து நம்ம கீரை வகைகளை அதிகமாக எடுத்துக்கணும். ஏதாவது கீரை தினமும் ஒரு கீரை நம்ம எடுத்துக்குவோம். ஒரு நாள் பொன்னாங்கண்ணி கீரை, ஒரு நாள் முருங்கைக்கீரை, ஒரு நாள் தண்டங்கீரை, ஒரு நாள் பசலைக்கீரை, இந்த மாதிரி கீரை வகைகளை உணவில் வந்து தினமும் ஒரு கீரை நீங்கள் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் ஒரு நாள் வந்து சந்தானாதி தைலம், திரிபலா தைலம், பொன்னாங்கண்ணி தைலம் இதெல்லாம் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கி வாரத்தில் ஒரு முறை அதை தேய்ச்சி தலை குளிப்பது ரொம்ப நல்லது. அதாவது அதன் பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, பஞ்சகல்ப குளியல் முறைன்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் போய் பாருங்கள். நெல்லி வற்றல், கடுக்காய் வற்றல், நெல்லி வற்றல், அப்புறமேட்டு வந்து மிளகு, வேப்பம் வித்து, கஸ்தூரி மஞ்சள் இதை நல்லா பொடி பண்ணி பசும்பாலில் நல்லா கலந்து அரைத்து தலையில் மாதிரி பஞ்சகல்ப குளியல் முறையை மேற்கொண்டனாலும் கண் பார்வை வந்து நல்லா மேம்படுனே சொல்லலாம். கிட்ட பார்வை, தூர பார்வை, தலைவலி இது எதுவுமே நமக்கு வராது. தினமும் வந்து 3 லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிக்கலாம். அப்படி குடிக்கும்போதும் வந்து கான்ஸ்டிபேஷன் இருக்காது. நல்ல உடம்பில் உள்ள கழிவுகள் நல்லா வெளியேறும். உடம்பு வந்து நல்ல தணுப்பாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கும். இதனால் கண்களுக்கு வந்து மிகவும் நல்லது.